அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே வணக்கம். புதன் வக்கர பலன்களை நாம் பார்க்க போகிறோம். தனுசு ராசினருக்கு புதன் பகவான் ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் உரியவர். அதாவது கலஸ்திரஸ்தானத்திற்கும் தொழில் ஜீவனஸ்தானத்திற்கும் உரியவர். புதன் சாதகம் இல்லாமல் பாதகமாக இருக்கிறார். ஆகவே மாணவர்கள் கஷ்டப்பட்டு படிக்க வேண்டும். படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் படி நடத்தல் வேண்டும். பெற்றோர் சொற்படி மாணவர்கள் கேட்க வேண்டும். கெட்ட சகவாசம் உண்டாவதால் வம்பு வழக்குகள் வரலாம். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் பெரிய வம்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் கவனம் இல்லாவிட்டால் பெரிய நஷ்டம் உண்டாகும். பண வகையில் இழப்புகள் உண்டாகலாம். தரகு, கமிஷன், ஏஜென்சி போன்ற தொழிலில் உள்ளவர்களுக்கு நஷ்டம் வர வாய்ப்புள்ளது. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு பதவி இழப்பு உண்டாகலாம். ப்ரமோஷன் கிடைப்பதில் தடங்கல்கள் உண்டாகலாம். சம்பள குறைவுகள் இருக்கலாம். ஆகவே கவனமாக இருக்க வேண்டும். இதுவரை சாதகமாக இருந்த குரு பகவான் எட்டாம் இடத்திற்கு வக்கரமாய் சென்றுள்ளார். குரு சரியில்லை. சனி பகவான் நான்கில் அர்த்தாஷ்டமாக அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். அவரும் சரியில்லை. ஆக சனி சரியில்லை, குரு சரியில்லை, இந்த நேரத்தில் புதனும் சரியில்லை. ஆகவே தாங்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். கோவிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள புதனையும் மகாவிஷ்ணுவையும் வழிபடுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை பதினாறு முறை கூறுங்கள். வாழ்க வளமுடன்.